ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா எஸ்ஐபிசிக்கான சைக்காலஜி டாப்பிக்கில் ரேஷியோ ப்ரொபோஷன் டாபிக் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதில் மாடலுக்கு நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி எல்லா மாடலும் அஞ்சு அஞ்சு சம் ஈஸியாக எப்படி போகிறது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த ரேஷியோ ப்ரொபோஷனில் அஞ்சு சம் எப்படி ஈஸியாக போடலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் சம்மில் B cube is to twenty four, C கியூப்க்கு என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது நம்ம எப்படி போடலாம் அப்படின்னா பின்றது ஆல்பபெட்டில் செகண்ட் லெட்டரா, அப்போ டூ கியூப் ஈக்குவல் டு எயிட்னு வரும். அந்த எயிட் இன்ட்டு த்ரீ அப்படின்னு போட்டோம் அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் நமக்கு வந்துடும். அப்போ சின்றது தேர்ட் லெட்டரா, three cube equal to twenty seven வரும். டுவெண்ட்டி செவன் இன்ட்டு த்ரீ போட்டோம் அப்படின்னா எயிட்டி ஒன் வரும். ஆன்சர் எயிட்டி ஒன் தான். இப்போ செகண்ட் சம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்பரை பார்க்கும்போது இதில் நம்பர் எல்லாமே வந்துட்டு ஒன்று ஃபைவ் ஆல் மல்டிப்ளை ஆன மாதிரி இருக்குது, இல்லைனா நைன் ஆல் மல்டிப்ளை ஆன மாதிரி இருக்குது. இப்போ இந்த ரெண்டு நம்பரும் பாருங்களேன், நைன் இன்ட்டு ஃபைவ் அப்படின்னு வருங்களா, ஈக்குவல் டு ஃபார்ட்டி ஃபைவ் அப்படின்னு வரும். இந்த நம்பர் பார்த்தோம் அப்படின்னா நைன் இன்ட்டு செவன் அப்படின்னு இருக்கும், சிக்ஸ்டி த்ரீன்னு இருக்கும். இந்த நம்பர் அப்போ ஃபைவ் இன்ட்டு செவன் வரும், தேர்ட்டி ஃபைவ்னு வரும். அப்போ இந்த இடத்துல ஃபைவ் இன்ட்டு இந்த ஆப்ஷனில் எந்த நம்பர் போடுற மாதிரி இருக்குது, அப்போ five into five equal to twenty five போடலாம். அப்போ ஆன்சர் டுவெண்ட்டி ஃபைவ்ன்றது வரும். அடுத்து தேர்ட் சம் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது மாதத்திற்கும் ஒரு வருடத்திற்கும் இடையேயான விகிதம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ இங்க ஒரு வருஷத்தையே வந்துட்டு ஒன்பது மாசம் ஒரு வருஷம் அப்படின்னு சொல்லி பிரிச்சு எழுதிருக்காங்க. இது எப்படி பிரிச்சு எழுதிருக்காங்க அப்படின்னா, இப்போ ஒன்பது மாசம் அப்படின்னா பன்னெண்டு ஒரு மா ஒரு வருஷத்துக்கு one year equal to twelve மந்த்ஸ்ன்னு போடுவோம். இது நமக்கு நைன் வரணும் அப்படின்னா த்ரீ டேபிள்ல மட்டும்தான் நைனும் வரும் டுவெல்லும் வரும். அப்போ இந்த த்ரீயை வந்துட்டு three into three equal to nine எழுதலாமா? அப்போ இந்த நைன் மந்த்துக்கு வந்துட்டு நைன் மந்த் வந்து த்ரீன்ற ரேஷியோ வரும். அப்போ ஒன் இயர் அப்படின்றது டோட்டலாக நம்மளுக்கு வந்து டுவெல் மந்த்ஸா, அப்போ அது வந்து ஃபோராக வரும். அப்போ டுவெல் ஈக்குவல் டு ஃபோரு. அப்போ ஆன்சர் வந்துட்டு த்ரீ is to four. இப்போ ஃபோர்த் சம் பார்த்தோம் அப்படின்னா A is to B two is to த்ரீன்னு கொடுத்துருக்காங்க, பி is to C வந்து ஃபோர் is to ஃபைவ்னு கொடுத்துருக்காங்க, சி is to D வந்து சிக்ஸ் is to seven கேட்குறாங்க. அவங்க லாஸ்ட்டாக கேட்குறது A is to B is to C is to டின்னு கேட்குறாங்க. இப்போ ஏ is to பிக்கு அந்த வேல்யூ எப்படி எழுதலாம், டூ த்ரீன்னு வரும். அடுத்து பி is to சிக்கு அடுத்த ஸ்டெப் கீழே வந்துட்டு ஃபோரு ஃபைவ்னு எழுதலாம். அடுத்து சி is to டிக்கு சிக்ஸ் is to seven சொல்கிறாங்க, சிக்ஸு செவன் வரும். ரிமைனிங் இந்த பிளேஸில் வந்துட்டு இந்த சைடு இந்த சைடு என்ன நம்பர் இருக்கோ அந்த நம்பர் அப்படியே மல்டிபிள் பண்ணிக்க வேண்டியதான். இங்கே த்ரீ, இங்கே த்ரீ, இங்கே ஃபைவ் இருக்குது, இங்கே ஃபோர் இருக்குது, இங்கே ரெண்டு இடத்துலையுமே சிக்ஸ் இருக்குது. இப்போ நம்ம இது எல்லாத்தையும் வந்துட்டு மல்டிபிள் பண்ணணும். அப்போது Six four sir twenty four வரும். Twenty four into forty eight வந்துடும். இங்கே வந்துட்டு six four sir twenty four வரும். இங்கே செவன்ட்டி டூ வரும். இங்கே வந்துட்டு ஃபைவ் சிக்ஸ் தேர்ட்டி வரும். தேர்ட்டி த்ரீ நைன்ட்டி வந்துடும். இந்த இதில் ஃபைவ் செவன் தேர்ட்டி ஃபைவ் வரும். Thirty five into three one nought five வந்துடும். இப்போ இது வந்து காமனாக எந்த நம்பரில் வந்து மல்டிபிள் ஆகும், அதாவது ஹெச்சிஎஃப் எடுத்தோம்னா நம்மளுக்கு தெரிஞ்சிடும். இது காமனாக ஹெச்சிஎஃப் பார்த்தோம் அப்படின்னா த்ரீ தான். அப்போது forty eight seventy two ninety one nought five இது எல்லாமே த்ரீ டேபிளில் காமனாக அடித்தோம் அப்படின்னா ஃபார்ட்டி எயிட் வந்துட்டு சிக்ஸ்டீன் டைம்ஸ் வரும். செவன்ட்டி டூ வந்துட்டு டுவெண்ட்டி அறுபத்தி டுவெண்ட்டி ஃபோர் டைம் வரும். நைன்டீன்றது தேர்ட்டி டைம் வரும். ஒன் not ஃபைவ்ன்றது தேர்ட்டி ஃபைவ் டைம் வரும். அப்போ ஆப்ஷன் வந்துட்டு கேட்டில் இருக்கு பாருங்க, இதுதான். இப்போ லாஸ்ட் டைம் பார்த்தீங்க அப்படின்னா two is to three four is to seven என்ற விகிதத்தை ஒப்பிடுகன்னு சொல்லியிருக்காங்க. ஒப்பிடணும் அப்படின்னா இதுல ரெண்டுத்துல எது பெருசு, இந்த இந்த டேர்ம் வந்துட்டு எந்த சைன் படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ இதை நம்ம வந்துட்டு டூ பை த்ரீ அப்படின்னு எழுதலாமா, இதை ஃபோர் பை செவன் அப்படின்னு எழுதலாமா? இதை அப்படியே கிராஸ் மல்டிபிள் பண்ணுங்க. Seven into two equal to fourteen வரும். Three into four equal to டுவெல்னு வரும். அப்போ இந்த சைடு இருக்கிறது இது வந்துட்டு ஃபோர்டீனை ரெப்ரசன்ட் பண்ணுது, இது வந்துட்டு டுவெல்ல ரெப்ரசன்ட் பண்ணுது. அப்போ இதுதான் பெருசு, இந்த ஆப்ஷன் தான் வரும். அவ்வளோதான். இப்போ நம்ம லாஸ்ட் கிளாஸ்ல வந்து பர்சன்டேஜ் டாபிக் பார்த்தோம். இன்னைக்கு வந்துட்டு ரேஷியோ ப்ரொபோர்ஷன் பார்த்துருக்கோம். அப்கமிங் டேஸ்ல இனி வர எல்லா டாப்பிக்கையும் ஒவ்வொரு நாளும் நம்ம ஒவ்வொரு சமா பார்த்துடலாம்.